கொல்லவும் கூடாது, விற்கவும் கூடாது. யாருக்கு இந்த கட்டுப்பாடுகள்? கொல்லவும் கூடாதாம், அதாவது வாங்கவும் முடியாதாம், விற்கவும் முடியாதாம். இதை யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 13:17 வாசிக்கும் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கேள்விப்படும் எல்லா ஜனங்களும் எதிர்காலத்தை குறித்த அச்சத்தால் நிறைகின்றனர். அதுபோல வியாபார தொழில் செய்கிறவர்கள் வியாபார தொழில் செய்து வருகிறோமே, நம்மிடம் இருக்கும் பொருட்களை விற்க முடியாவிட்டால் வியாபாரம் முடங்கிவிடுமோ, பணம் சம்பாதிக்க முடியாமல் போய்விடுமோ, இப்படி பலவாறு கலங்கி தவிக்கின்றனர். யாருக்கு இந்த திக்குமுக்காடு நிலைமை? யாருக்கு வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் இந்த நிலைமை வரப்போகிறது? யாரால் இந்த பயங்கரமான கொடுமையான நிலைமை உண்டாகப் போகிறது? வேதத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15, 16, 17 வசனங்களில் அந்தி கிறிஸ்து போலி திருத்துவ மிருகத்தின் முத்திரை அல்லது அதன் நாமம் அல்லது அதன் இலக்கமாகிய 666 என்ற எண் இவைகளில் ஏதேனும் ஒரு அடையாளத்தையாவது தரித்து கொள்கிறவர் தவிர மற்றவர்களை கொல்லவும் விற்கவும் கூடாதபடி செய்கிறான் என்று வாசிக்கிறோம். மிருகத்தின் முத்திரை, அதாவது பைத்தியம் போல் அர்த்தமில்லாமல் உளறுகிற பேச்சு, மிருகம் என்ற நாமம் அல்லது போலி திருத்துவ அங்கத்தினர்களாகிய யாவே, ஜீசஸ், கள்ள தீர்க்கதரிசி ஆகியவர்களின் நாமங்களில் ஏதாவது ஒரு நாமம் அல்லது மிருகத்தின் இலக்கமாகிய 666 இவைகளில் ஒரு அடையாளத்தை நெற்றியிலாவது வலது கையிலாவது தரித்து கொண்டவர்கள்தான் வாங்கல் விற்றலில் ஈடுபட முடியும். மற்றவர்களால் கொல்லவும் விற்கவும் கூடாதபடி கள்ள தீர்க்கதரிசி செய்கிறான் என்று வாசிக்கிறோம். ஆகவே பொருட்களை கொல்லவும் விற்கவும் முடியாமல் போகும் நிலைமை எந்த காலத்திலும் வராது என்பது திட்டமும் தெளிவுமாகிறது. அப்படியானால் எதை கொல்ல முடியாது, எதை விற்க முடியாது? வேதத்தை பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு ஆராய்ந்து பார்த்தால் கொல்லவும் விற்கவும் கூடாதபடி செய்வது வேத வசனங்களின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாத நிலையையே கொல்லக்கூடாது என்றும், உண்மையான சத்தியத்தை பிரசங்கத்தின் மூலம் மற்றவர்களுக்கு சொல்ல முடியாத நிலையையே விற்கக்கூடாது என்றும் யோவான் அப்போஸ்தலன் தெரிவிக்கிறார் என்று அறிந்து கொள்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் கள்ள தீர்க்கதரிசி யாவே என்ற மிருகத்துக்கு மக்களை ஒரு சொரூபம் செய்ய வைத்து அந்த சொரூபத்துக்கு ஆவியை கொடுத்து அதை வணங்குகிறவர்களை மிருகத்தின் முத்திரையை பெற வைக்கிறது என்று பார்த்தோம். அந்த முத்திரை பெற்றவர்களை மிருகத்தின் சொரூபமாகிய அந்தி கிறிஸ்துவை வணங்குவதற்கு அடையாளமாக மிருகத்தின் முத்திரை, மிருகத்தின் நாமம் அல்லது நாமத்தின் இலக்கத்தையாவது தங்கள் நெற்றிகளிலும் வலது கைகளிலும் தரிக்க வைத்தது என்றும் முந்தைய பதிவுகளில் பார்த்தோம். இந்த பதிவில் எப்படி இந்த அடையாளங்களை தரித்து கொள்ள வைப்பதை அந்திகிறிஸ்து ஒரு கண்டிப்பான காரியமாக்குகிறது மற்றும் அப்படி தரித்து கொள்ளாதவர்களை அந்திகிறிஸ்து எவற்றையெல்லாம் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்கிறது என்று பார்க்கப் போகிறோம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் செய்து இந்த கடைசி காலத்தில் அந்திக்கிறிஸ்து செய்யும் கட்டுப்பாடுகளை பற்றி எல்லோரும் அறிந்து கொள்ள உதவுங்கள். கள்ள தீர்க்கதரிசி தன்னுடைய ஆளுமைக்குள் முத்திரை தரித்தவர்களை கொண்டு வந்து போலி திருத்துவத்திற்கு ஏற்றபடி தீர்க்க தரிசனங்களை சொல்ல வைத்து அவைகளை மெய்யான தீர்க்க தரிசனங்களாக காட்டுகிறது. மேலும் அவ்வாறு அலப்புகிற பாஷை பேசாதவர்களை ஆவி இல்லாதவர்கள் என்று சொல்லி வேதத்தை அடிப்படையாக கொண்டு பிரசங்கம் செய்ய அருகதை இல்லாதவர்கள் என சுட்டிக்காட்டி சபையில் அவர்களின் மதிப்பை குறைத்து விடுகிறது. அவர்களை உயிரில்லாத நடைப்பிணம் போல அலைய வைக்கிறான். அவர்களை தீர்க்க தரிசன வரம் இல்லாத செத்தவர்கள் என நினைக்க வைத்து அவர்கள் நடத்தும் சபைகளில் அவர்களுடைய பிரசங்கங்கள் எடுபடாமல் செய்கிறான். ஆனால் போலி திருத்துவர்கள் வேத வசனங்களை தங்களுக்கு ஏற்றபடி திரித்து புரிந்து கொண்டு அதுதான் வேத வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்று கூறி அவர்களை திசை திருப்புகிறான். இவ்வாறு போலி சபைகளை விரிவடையச் செய்து மெகா சர்ச் என்ற பெயர்களையும் எழுப்புதலின் மையங்கள் என்று விளக்கம் கூறிக்கொண்டு போலி திருத்துவத்தை பிரபலமடைச் செய்கிறார்கள். அற்புத அடையாளங்களை கள்ள தீர்க்கதரிசி அந்திகிறிஸ்து ஜீசஸ் இவர்களை பயன்படுத்தி செய்து காட்டி அவைகளை அலப்புகிற பாஷைகளோடு சம்பந்தப்படுத்தி வேத வாக்குத்தத்தங்களுக்கு தங்கள் விருப்பப்படி அர்த்தம் கொடுத்து மிருகத்துக்கேற்றபடி மெருகேற்றி ஜனங்களை ஏமாற்றி போலி திருத்துவத்துக்கு சபையை அடிபணிய வைக்கின்றனர். மெய்யான சத்தியத்தை இருட்டடிப்பு செய்கின்றனர். மெய்யான சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளவும் சாத்தியமில்லை. ஆகவே அதை பரப்பவும் வழியில்லை. கொல்லவும் முடியாத நிலை, விற்கவும் முடியாத நிலை. போலி போதனைகளை மெய்யான போதனைகளாக சபைகள் ஏற்றுக்கொண்டு சீரழிகின்றன. மெய்யான சத்தியத்தை போதிக்க போதகர்களே இல்லாத நிலைமை உருவாகிவிட்டது. ஆலயங்கள் பாழாய் போய்கொண்டு கிடக்கின்றன. பொய்யும் பித்தலாட்டமும் நிறைந்திருக்கின்றன. சத்தியத்தை சத்தியத்தின்படி புரிந்து கொண்டு போதிக்கும் போதகர்கள் இல்லை. சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போதகர்கள் அதை சொல்ல வழி இல்லை. கள்ள தீர்க்கதரிசி மற்றும் அந்தி கிறிஸ்து அவர்களை ஏற்றுக்கொள்வார் இல்லாதபடி ஆக்கிவிட்டார்கள். ஆக மொத்தம் சத்தியம் விலை போவதுமில்லை. இவ்வாறு போலி திருத்துவத்தின் ஆளுகையில் சத்தியத்தை கொல்லவும் முடியவில்லை, விற்கவும் முடியவில்லை. சத்தியம் வெளிப்பட எங்கும் தடை வந்துவிட்டது. சத்தியத்தை கொள்வாரும் இல்லை, விற்பவர்களும் இல்லை. பொய் சத்தியங்களை இனம் கண்டு கொள்வாரும் இல்லை. சொல்லப்போனால் போலி திருத்துவத்தில் ஏமாந்து போகாதவர்கள் கூட தங்களுக்கு வாங்கவும் விற்கவும் முடியவில்லை என வருத்தப்படுகிறார்கள். தூய திருத்துவத்தை பின்பற்றுகிறவர்கள் கலங்க வேண்டியது இல்லை. இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் அக்கினி கடலில் தள்ளப்பட்டு போவார்கள். அந்தி கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் வாயின் சுவாசத்தால் பொசுங்கி போவான். இயேசு கிறிஸ்து ராஜாவாக அரசாளுவார். ஷாலோம்.